திருமணம்னா கணவன் மனைவி அப்படின்னு லௌகீகமா பார்க்கறது மட்டுமல்ல. நம்ம ஏன் பார்க்கிறோம்னா, நம்மள மாதிரி சுவாமியை நம்ம அலங்காரம் பண்றோம், நம்மள மாதிரி ஒரு ஒரு திருப்திப்படுத்துறோன்றது மட்டுமல்ல, அது ஒரு ஆரம்ப நிலை தான்.
ம். ம்.
மேல போக போக வாக்கு அர்த்தம், நம்முடைய சொல்லும் பொருளும் போல அது போன்று அது இணையக்கூடியது. இங்க முன்னாடி மாசி மாதத்தில் நாம் சிவபெருமானை தரிசித்திருக்கிறோம், அப்பொழுதுதான் ஆவிர்பவித்திருக்கிறார்.
ம்.
சிவபெருமானை நாம் அடைய வேண்டும். சிவபெருமானை பார்த்து விட்டோம், அவரை இவ்வளவு மாதங்களாக பார்க்கவில்லை, இவ்வளவு பிறவிகளாக பார்க்கவில்லை, அவரை பார்த்து விட்டோம்.
ம்.
பார்த்தவுடன் அவரை அடைய வேண்டும். அந்த அடையக்கூடியதுன்றது தான் திருமணம்ன்றது.
ஓ!
ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கியம். ராமர் சீதைன்னா வெறும் கணவன் மனைவி, மனைவி அங்க போனா அப்படின்னா இல்லை. சீதையை அபகரிச்சான்னா ஜீவாத்மா அங்க போகும்போது பரமாத்மா தேடி வருது. இப்ப ஜீவாத்மாவை தனக்குள்ள இணைச்சிக்கிறது.
ஓகே.
அது மாதிரி இங்க panguni uthiram அன்னைக்கு அது அவ்வளோ அந்த மாதத்திற்கு ஒரு பலம். நான் குருவுடைய ஆதிக்கம், நீங்க குருவுடைய வீடு.